சிவா. அன்பர்களுக்கு கோமல் சேகர் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு அண்ணாமலையிலே ஒவ்வொரு பௌர்ணமியும் கிரிவலம் வரக்கூடிய வழக்கம் தொன்மை காலத்திலிருந்து, புராண காலத்திலிருந்தே இருக்கிறது. அங்கே அருணாச்சல புராணத்திலேயே அதற்கான விதிமுறைகள், பயன்கள் எல்லாம் அங்கே பலவாறாக எடுத்து விதந்து ஓதப்பட்டுள்ளது. இப்பொழுது அதை தொடர்ந்து அதாவது திருக்கழுக்குன்றத்திலேயும் அந்த பௌர்ணமி கிரிவலம் என்பதை அன்பர்கள் பல காலமாக செய்து வருகிறார்கள். குடந்தையில் கூட, கும்பகோணத்தில் கூட மகாமக குலத்தை வலம் வருதல் என்ற அந்த முறைமையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். தில்லையிலேயும் அதை அப்படி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த விருதாச்சலம் அதே மலை இல்லவா, மலை தானே, மலை முடிச்சு தானே எங்கள் மூலவர், அந்த கீழே மலை இருக்கிறது, அந்த முதுகுன்றம், அங்கேயும் அந்த கிரிவலத்தை இப்பொழுது செய்து வருகிறார்கள். அதுபோல் மயிலாடுதுறையிலையும் அன்பர்கள் எல்லாம் கிரிவலம், அதாவது ஆலயத்தை வலம் வருவது 4 வீதிகளையும் என்பதை தொடங்கி நடத்தி வருகிறார்கள். பல திருத்தலங்களிலும் இப்பொழுது ஒவ்வொரு திருத்தலங்களாக இதை தொடங்கி நடத்தி வருகிறார்கள். அந்த கிரிவலம் வருவதற்காக என்ன விதிமுறைகள் இருக்கின்றன? ஏதோ ஒரு விதிமுறைகள்லாம் இருக்கும் அல்லவா? அது நாம சொல்லக்கூடாது, நாம வகுக்கலாம். இருந்தாலும் இதற்கு முன்பே ஆச்சாரியார்கள் அந்த புராணங்கள்லாம் தொன்மை காலம் தொட்டு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது அருணாச்சல புராணம் என்று வடமொழியிலிருந்து சைவ எல்லப்ப நாயனார் அவர்களால் பெயர்த்து படைக்கப்பட்ட ஒரு புராணம் இருக்கிறது. அதில் பல விதிமுறைகள் சொல்லப்படுகின்றன. அதை எல்லா தளத்திற்கும் நாம் கடைபிடிக்கலாம். நீராடி வர வேண்டும், தூய்மையாக நீராடி வர வேண்டும், தூய உடை உடுத்து வர வேண்டும். நேற்று உடுத்த உடையோ முன்னதாக உடுத்த உடையோ இல்லாமல் துவைத்ததாக இருந்தாலும் போதும், கந்தையானாலும் கசக்கி கட்டு என்கிறார்கள். அதேபோல் தூய்மையான உடை அணிந்து வர வேண்டும். முழு நீர் அணிந்து கொள்ள வேண்டும். ருத்ராக்கம் அணிந்து கொள்ள வேண்டும், காப்பாக ரட்சியாக. இது ருத்ராக்கம் இதற்கெல்லாம் உணவு முறையெல்லாம் தடை இல்லை. அன்பர்கள் அதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இயன்றவரை எளிய சிவனடியார்களுக்கு தானம் செய்ய வேண்டும். நம்மால் என்ன முடியுமோ, ஒரு 10 ரூபா தான் என்னால் கொடுக்க முடியுமா, ஒரு 11 ரூபா அதாவது செய்யலாம்ல. யாரோ சிவகோலத்தில் திருநீர் அணிந்திருந்தார்களோ அவர் வணங்கி விட்டு அதை கொடுத்து வரணும். நம்ம நம்பொருட்டு அந்த கிரிவலம் வரக்கூடியவர்கள் தம்பொருட்டு பிறரிடம் எதுவும் தானமாக தம்பொருட்டு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், பெறக்கூடாது, தானம் வாங்கக்கூடாது, குடை பிடித்து கொண்டு வரக்கூடாது, காலணி அணிந்து கொண்டு வரக்கூடாது, வாகனத்தில் நான் வலம் வருகிறேன் என்று சொல்லி அப்படி வரக்கூடாது, நடந்துதான் வர வேண்டும். சினம் கொள்ளக்கூடாது, யார் மீதும் அப்போது சினம் கொள்ளக்கூடாது. இல்லத்தாராக இருக்கட்டும் பிறராக இருக்கட்டும், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி அது தகாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆண்கள் மேலாடையோ போர்வையோ அணிந்து வரக்கூடாது என்று அங்கே சொல்லியிருக்கிறார்கள். சிவபரம்பொருளை மட்டுமே சிந்தையில் கொள்ள வேண்டும். சிவாலயத்தை வலம் வரும் பொழுது யார் மூலவரோ அவரையே சிந்தையில் கொள்ள வேண்டும். அங்கு 8 திக்கு பாலகர் இருக்கிறார்கள் இல்லையா? 8 திக்குன்னா கிழக்கு திசைக்கு இந்திரன், அந்த தென்கிழக்கிற்கு அக்னி, தெற்கே யமன், அங்கே தென்மேற்கே வந்து நிருதி, மேற்கே வருணன், அங்கே வடமேற்கே வந்து வாயு, அங்கே வடக்கே குபேரன், இங்கே வடகிழக்கே வந்து ஈசானமூர்த்தி. இவர்களையெல்லாம் மனத்தளவில் தியானம். ஏனென்றால் அவர்கள் வந்து இறைவனுடைய அருள் பெற்று அந்தந்த திசைகளுக்கு காவலர்களாக இறைவனால் நியமிக்கப்பட்டு இயக்கப்படுபவர்கள் ஆட்டுத்தேவர்கள். அவர்களை வந்து நாம் வணங்க வேண்டும். அந்த சித்தர்கள், அந்த ரிஷிகள், இவர்களையெல்லாம் அகத்தியர் முதலான எத்தனையோ சித்தர்கள் முனிவர்கள்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களையெல்லாம் நான் தியானத்தால் யார் யாருக்கு என்ன பிடிக்கிறதோ அப்படி வந்து நம்ம வந்து வணங்கி கொள்ள வேண்டும். கைகால்களை வீசி கொண்டு நடக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் வலம் வரும்பொழுது அங்கே சித்தர்கள், தேவர்கள், முனிவர்கள் எல்லாம் அருவமாக வலம் வருவார்கள். அது பொதுவான விதி. எப்பொழுதுமே ஆலயத்துள்ளும் நாம் அப்படி செய்யக்கூடாது என்று அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். சிவநாமத்தை ஓதி கொண்டு வர வேண்டும். ஒன்றுமே தெரியவில்லையா, பாட தெரியல, ஒன்றுமே வேண்டாம். யாதும் ஒன்றும் அறிவுளராயினும் ஓதி ஐந்து எழுத்து உணர்வாராகில் பேதமின்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தானும் வருவர் மார்பேரரே என்று சொல்லி பாடியிருக்கார். ஒன்றும் தெரியவில்லைனாலும் நீங்கள் வந்து ஐந்து எழுத்தை வந்து ஓதி கொண்டு வர வேண்டும். திருமுறைகளை, சிவபுராணத்தை பாடி வரலாம், திருத்தொண்டர் தொகையை பாடி வரலாம். அவரவர்களுக்கு எது வந்து மனத்தில் வந்து பொருந்தி இருக்கிறதோ, கற்று இருக்கிறீர்களோ அந்த திருமுறைகளை சொல்லி வரலாம். அல்லது அந்த திருத்தலத்திற்கு, இப்போ குடமூக்குன்னா குடமூக்குக்கு உள்ள திருத்தலத்தில் பாடப்பட்ட, அது அதுபோல் மயிலாடுதுறைன்னா மயிலாடுதுறையில் வந்து பாடப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் இருக்குல்ல திருப்புகழ், அது தொடர்புடைய பாடல்களெல்லாம் வந்து அப்படியெல்லாம் வந்து பாடி வரலாம். வலம் வரும் வழியில் எந்த உணவும் வந்து கொள்ளக்கூடாது. யாரும் உணவு கொடுத்தால் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நீங்களே நீர் வைத்துக்கொண்டு தூய நீர் மட்டும் அருந்த வேண்டும். இதை மிகவும் கவனித்து கொள்ள வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பர்களெல்லாம் வரக்கூடியவர்களுக்கெல்லாம் உணவளித்தால் புண்ணியம் என்று அப்படியெல்லாம் செய்கிறார்கள். கிரிவலமோ வந்து ஆலய வலம் வரும்போதோ பிறர் கொடுக்கும் உணவை உண்ணக்கூடாது. தூய நீர் மட்டும் நீங்கள் வந்து அருந்தலாம். வலம் வந்த பிறகு ஆலயம் பிரகாரம் வலம் வந்து இறை வழிபாடு செய்ய வேண்டும். இறை வழிபாடு செய்தவுடன் அந்த ஆலய வளமோ கிரிவலமோ நிறைவாகிறது. வழிபாடு நிறைவு செய்த பிறகே நீங்கள் உணவு உள்ள கொள்ள வேண்டும். உள்ளூர்காரர்களாக இருந்தால் இல்லத்தில் வந்து அருந்தலாம். வெளியூர்காரர்கள் இயன்றவரை எப்படி முடியுமோ அப்படி வந்து அருந்தலாம். கடுமையான விரதமெல்லாம் இருக்கவே தேவையில்லை. வீடும் ஞானமும் வேண்டுதிரேல் விரதத்தால் வாடின் ஞானம் என்னாவதும் என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கார். வீடும் ஞானமும் வேண்டுதிரேல் விரதங்களால் வாடின் ஞானம் என்னாவதும் எந்தை வலஞ்சுழி நாடி ஞானசம்பந்தன் செந்தமிழ் கொண்டு இசை பாடும் ஞானம் வல்லவர் அடி சேர்வது ஞானமே என்றால், இசை பாடக்கூடிய ஞானம் உள்ளவர்களை அடியொற்றி நீங்களும் வந்து பாடி பரவுவது தான் ஞானம் என்று வந்து பாடியிருக்கிறார். அதாவது விரதம் இருக்கலாம், உங்கள் உடலுக்கு தக்கவாறு தாங்கும்படி வந்து அதற்கு தகுதியாக ஒரு வேளை வேண்டுமானால் இருக்கலாம். கடுமையாக நீங்கள் காலை முதல் நான் விரதம் முடிக்கும் வரை அன்னம் ஆகாரம் நீர் அருந்தாமல் நான் விரதம் இருக்கிறேன் என்று நமது சைவ சமயத்தில் விதிக்கப்படவில்லை. அன்பர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். முற்றிலுமாக உணர்வையோ நீரையோ தவிர்த்து நீங்கள் விரதமே இருக்க வேண்டாம். இயன்றளவு வந்து உணவு கொள்ள வேண்டும், தூய்மையான உணவு கொள்ள வேண்டும். அதை மட்டும் நீங்கள் கடைபிடித்து இப்படி வலம் வந்தால் போதுமானது. இதற்கு மேல் வந்து அந்த ஞானம் வந்து ஈசன்பால் அன்பு, அந்த படைத்த இறைவன் இப்பொழுது கொடுத்ததற்காகவே நம்ம வந்து இறைவன் அளித்ததற்காகவே வந்து நாம் வந்து நன்றி செலுத்துவதற்கு தான் வந்து வழிபாடு. நமக்கு வந்து நியாயமான தேவைகள் என்னென்ன வாழ்வியல் தடைகள் இருக்கிறதோ அவற்றை வந்து இறைவனோட வந்து இறைஞ்சுவதில் எந்தவித தவறும் இல்லை. அதாவது பெரிய நான் வந்து கோடீஸ்வரனாக வேண்டும், இந்த நகரத்திலேயே நான் வந்து ஒரு தெருவையே வாங்க வேண்டும், இப்படியெல்லாம் வந்து நினைக்கிறது வந்து அது வழிபாடு இல்லை, அது காமி வழிபாடு. இயல்பாக வந்து நியாயமான தேவைகளுக்கு வாழ்க்கையில் வந்து இடையூறுகள் நீங்குவதற்கும் தேவைகளுக்கும் வந்து இறைவனிடம் இறைஞ்சுவதில் எந்தவித தவறும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அன்பர்கள் இதையெல்லாம் கடைபிடித்தால் போதுமானது என்று சொல்லி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன்.